ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்னு அடிச்சுக்கிட்டீங்களே, இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரங்களாம் கூட நடு தெருல தானே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வந்த உடனே எவ்வளவு காசு வச்சிருக்கீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வாய் சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் என்னால அலைஞ்சிங்க. ஏழை பணக்காரன், ஜாதி மதம் பேதம், high class middle class low class, படிச்சவன் படிக்காதவன், காசு வச்சிருக்கிறவன் கடங்காரன், கார்பரேட்காரன், கரிகடக்காரன், அரசியல்வாதி, சினிமாக்காரன், குடிசையில இருக்கிறவன், பங்களால இருக்கிறவன், நல்லவன் கெட்டவன் எல்லாரும் சமந்தான் ப்ரூவ் பண்ண இந்த மாதிரி ஒரு மழை வந்து நம்மள செருப்பால் அடிச்சாதான் நமக்கெல்லாம் புத்தி வரும்ல. ஆ?